சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளி, செம்பனார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பூம்புகார் எம்எல்ஏ பங்கேற்று வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் tamilnadu அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதில் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 61 மாணவிகளுக்கும், செம்பனார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 170 மாணவிகளுக்கும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.